So virus, so doctor சொன்னது வைரஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நிறைய கொரோனாக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. வைரஸ் என்பதற்கு அது உயிர் இல்லை, அதுக்கு டிஎன்ஏ அப்படிங்கிறது கிடையாது. ஆனா ஆர்என்ஏ அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதாவது அதோட அர்த்தம் என்னன்னா அது மல்டிப்ளை ஆகும். அதுக்கு லைஃப் இல்ல, உயிர் இல்ல, ஆனால் அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகும். இந்த வைரஸ் என்பது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தானாக போகாது. அதை எடுத்து செல்வதற்கு தான் அதுக்கு நம்ம வந்து ஒரு கேரியர்னு சொல்றோம். ஏதோ ஒன்று ஒட்டி தான் அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். நம்ம இந்த வைரஸ், கொரோனா வைரஸ் கூட பார்த்தோம். இங்க தொட்டினா கையில இருந்து அந்த கைக்கு போயிடுச்சு, அங்க தொட்டி இப்படி போச்சுன்னு சொல்லி காமிச்சாங்க. அதே மாதிரி இந்த வைரஸ் என்பது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவுவதற்கு அதற்கு ஒரு கேரியர் தேவை. அப்படி ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு, ஒரு தோட்டத்திலிருந்து இன்னொரு செடி தோட்டத்துக்கு அது போகும் பொழுது அது பூச்சிகள் தான் அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல தோட்டத்தை சேர்க்குது. அதனால நீங்க வைரஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த காம்பினேஷன் காமிச்சார் உங்களுக்கு. MI Veer and MI or MI Citra, MI Veer and MI இது virus or MI Citra and MI virus and MI spray common. எதுவா இருந்தாலும் எம்ஐ ஸ்ப்ரேயோட நீங்க அடிக்கலாம். அப்படி நீங்க அடிக்கும் பொழுது நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்ப அந்த ஒரு நடுவுல இப்போ ஒரு பிக்சர் காமிச்சாரு. அந்த பிக்சர்ல வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கும் நீங்க வந்து உங்களுக்கு நியூட்ரிஷன் டெபிஷியன்சி, அதாவது ஊட்டச்சத்து குறைவு அப்படின்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது? சோ ஊட்டச்சத்து குறைவு அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வேற, வைரஸ் இன்ஃபெக்ஷனா அல்லது ஊட்டச்சத்து குறைவா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த இலையில இருக்கக்கூடிய நரம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த நரம்பெல்லாம் உங்களுக்கு மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த இலைகள்ல இருக்கக்கூடிய நரம்புகள் மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னு சொன்னா அது வைரஸ் இன்ஃபெக்ஷன். அந்த நரம்புகள் பச்சையாகவே இருந்து இலையெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சுன்னு சொன்னா அது ஊட்டச்சத்து குறைவு. Yes sir. If the nerves or the veins are yellow, it is virus.
Virus.
If the leaf is yellow and this thing is green, it is nutrition deficiency.
Nutritional
Yes. So அந்த இலைகள்ல இருக்கக்கூடிய நரம்பு அது மஞ்சள் ஆயிடுச்சுன்னு சொன்னா அது வைரஸ் இன்ஃபெக்ஷன். அந்த நரம்புகள் பச்சையாகவே இருந்து இலையெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சுன்னு சொன்னா அது ஊட்டச்சத்து குறைவு. ஓகேங்களா?